Garuda Puranam. கருட பகவான் ஸ்ரீமன் நாராயணனை தொழுது வணங்கி, சர்வேசா, பூ உலகில் பிரம்ம, சத்திரிய, வைஷ்ய, சூத்திரர் என்று நான்கு வகை குலத்தினர் இருக்கின்றனர் அல்லவா? அவர்கள் அல்லாமல் மிலேச்சர் என்று ஒரு வகுப்பினரும் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களில் வாலிபனாயினும் பாலகனாயினும் விருத்தனாயினும் தனவானாயினும் தரித்திரனாயினும் கருணையுடைய வள்ளலாயினும் கஞ்சனாயினும் கருமியாயினும் ஞானியாயினும் அஞ்ஞானியாயினும் அறிஞனாயினும் அறிவிலியாயினும் வித்வானாயினும் படிப்பு அறிவில்லாதவனாயினும் உலகாளும் அரசனாயினும் ஆண்டியாயினும் உத்தம பிராமணனாயினும் மிக இழிந்த குலத்தோனே ஆயினும் அவர்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தில் அவ்வாறு இருந்து பின்னர் இறத்தலுக்கு காரணம் என்ன என்பதை கூறி அருள வேண்டும் என்று வேண்டினான். திருமால் கருடனை நோக்கி, கருடா, நீ கேட்ட கேள்வி ஒரு சிறந்த கேள்விதான். அதற்குரிய விடையை கூறுகிறேன் கேள். உயிரினங்கள் மரிக்கும் காலத்தில் ஜீவனை கவர்வதற்கென்றே காலன் என்பவன் நியமிக்கப்பட்டு இருக்கின்றான். உலகத்தில் வாழ்கின்ற ஜீவர்கள் அவர்கள் செய்யும் பற்பல விதமான தோஷங்களால் ஆயுள் குறைந்து மாய்கின்றார்கள். மரித்தவன் வீட்டில் உணவு அருந்துவோனும் பிறருடைய மனைவியை புணர்வதற்கு இச்சிப்பவனும் தனக்கு தகாத இழிதொழிலை செய்பவனும் வாழ்நாளை இழப்பார்கள். இக வாழ்வுக்கும் பரலோக வாழ்வுக்கும் உறுதியானதான நல்வினைகளை செய்யாதவனும் பெரியோர்களை போற்றி செய்து பூஜிக்காதவனும் தூய்மை இல்லாதவனும் தெய்வ பக்தி இல்லாதவனும் பாவங்களை அறிந்திருந்தும் செய்பவனும் யமலோகத்தில் எப்பொழுதும் நரகத்தில் உழல்வார்கள். பிறருக்கு கேடு நினைப்பவனும் கேடு செய்பவனும் பொய் உரைப்போனும் ஜீவன்களிடத்தில் கருணை இல்லாதவனும் சாஸ்திர முறைப்படி வாழாதவனும் தனக்குரிய அறநெறிகளை தவிர்த்து பிறருக்குரிய கர்மங்களை செய்பவனும் யமலோகத்தில் வேதனைப்படுவார்கள். புண்ணிய தீர்த்தம் ஆடாத நாளும் ஜப வேள்விகள் செய்யாத திவசமும் நல்லவைகளை செய்யும் நல்லவர்களை வழிபடாத பகலும் சாஸ்திரம் உணராத நாளும் வீண் நாளே ஆகும். சூத்திர மரபில் பிறந்தவன் பிரம்ம தொழிலை புரிந்து தாசனாய் இருப்பானாகில் அவன் நற்கதியை அடைவான். அவன் வேறொரு கர்மம் செய்ய வேண்டுவது இல்லை. அவன் உயர்ந்த ஜாதிக்குரிய கர்மங்களை செய்வானாகில் நலிவுறுவான். கருடா, மனித தேகம் என்ன? பூ உலகில் உடலோடு சஞ்சரிக்கும் எந்த ஜீவனின் தேகமும் நிச்சயமற்றது, நிராதாரமானதாக உள்ளது. சுக்ல சுரோனிதத்தால் உண்டாவது, அன்னபானாதிகளால் விருத்தி அடைவது. காலையில் வயிறு நிரம்ப உண்ட அன்னம் மாலையில் நசிந்துவிடும், உடனே பசிக்கும். மீண்டும் அன்னம் உணவிடாவிட்டால் மெய் தளரும், குலையும். ஆனால் சரீரம் அநித்தியமானது என்றும் அது கர்ம வினைகளினால் வருவது என்றும் எண்ணி மீண்டும் பூ உலகில் பிறவி எடுக்காமல் இருக்கும் பொருட்டு நற்கர்மங்களை செய்ய வேண்டும். கருடா, பூர்வ கர்மத்தால் வருகின்ற தேகத்தை யாருடையது என்று கூறலாம்? அதை வீணாக சுமந்து திரிந்து மெலிகின்ற ஜீவனுடையது என்று சொல்லலாமா?
அன்ன வஸ்திரம் கொடுக்கும் தலைவனது எனலாமா? கர்ப்பமுண்டு பண்ணும் தந்தையினுடையது எனலாமா? பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் உடையது எனலாமா? தாயை பெற்றவனாகிய மாதா மகனது எனலாமா? பிதாவை பெற்ற பிதா மகனது எனலாமா? விலை கொடுத்து அடிமைப்படுத்தும் எஜமானனது எனலாமா? தொழில் கொடுத்து கூலி கொடுக்கும் மற்ற ஜீவனது எனலாமா? உடலை சாம்பலாக்கும் அக்னியினுடையது எனலாமா? அல்லது அதனை ஈர்த்து பீத்து தின்னும் குள்ள நரிக்குரியது எனலாமா? ஜீவன் போன பிறகு புழுவாகவும் விஷ்டையாகவும் சாம்பராகவும் அழியும் உடலானது ஒருவனுடையதும் அல்லவென்று முடிவதை அறிந்து ஓர்ந்து சரிதத்தின் மீது ஆசை வைக்காமல் பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களை செய்ய வேண்டும். பாவங்கள் என்பவை மனம், வாக்கு, காயம் ஆகியவற்றால் செய்யப்படுகின்றன. அதிகமான பாவங்களை செய்தவன் நாய், நரி முதலிய இழிந்த ஜென்மம் அடைவான். ஜீவன் கர்ப்பவாசம் செய்யும் காலத்தில் தாயினுடைய மல மூத்திராதிகளால் அதிகமாக துன்பம் அடைவான். இறப்பதை விட பிறப்பதில் உன்னதான துன்பத்தையும் கர்மாதியையும் எண்ணி ஜீவனானவன் நல்ல ஒழுக்க நற்பண்புகளுடன் ஜீவிக்க வேண்டும். தாய் வயிற்றிலிருந்து பிறந்தவன் பாலிய வயதில் வண்ட விளையாட்டுகளால் தனக்கு உறுதியாக உள்ளது எது என்பதை அறிவதில்லை. முதுமை பருவத்தில் சோர்வதாலும் கிளேசத்தாலும் ஒன்றையும் உணர்வதும் இல்லை. இவ்விதம் உறுதியை உணராமல் ஒளிபவரே மிக பலராவார். பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் உறுதியானதை உண்பவன் எவனோ அவனே நிரதிசய இன்ப வீடாகிய நமது உலகை அடைவான். கர்ம வினைகளாலேயே ஜீவன் பிறந்து பிறந்து இறக்கின்றான். பிறந்து அதிக வயது உலகில் வாழாமல் ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாகவே மரிப்பது என்பது மகா பாவத்தினால் என்பதை அறிவாயாக. கொடிய பாவம் செய்தவனை பிறந்த உடனே மரித்து மீண்டும் பிறந்து மடிகின்றான். அவன் பிறத்தலுக்கும் இறத்தலுக்கும் கணக்கென்பதே இல்லை. பூர்வ ஜென்மத்தில் நல்ல நெறிப்படி வாழ்ந்து தான தர்மங்களை மனங்கொடாமல் செய்து வரும் சேதனன் பூமியில் பிறந்தால் அவன் தன் மனைவி மக்களோடு நெடுங்காலம் சுகமாக வாழ்ந்து இறுதியில் நல் உலகம் சேர்வான். கருடா, கர்ப்பம் தரித்த ஆறு மாதத்திற்குள் அந்த கர்ப்பம் எந்த மாதத்திலாவது கரைந்து விழுந்ததாயின் விழுந்த மாதம் ஒன்றின் ஒரு நாளும், இரண்டா நாள் இரண்டு நாட்களும், மூன்றாயின் மூன்று நாட்களும், நான்காயின் நான்கு நாட்களும், ஐந்தாயின் ஐந்து நாட்களும், ஆறாயின் ஆறு நாட்களும் கர்ப்பத்தை கருவுற்றிருந்த மாதாவுக்கு மட்டுமே சூதகத்தீட்டு உளதாகும். பிதாவுக்கு அத்தீட்டு பத்தாம் மாதத்தில் பிறந்து மூன்று வயதுக்குள் மாண்டால் இறந்த அந்த குழந்தையை உத்தேசித்து பால் சோறும் தயிர் சோறும் ஊர் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். மூன்று வயதுக்கு மேல் ஐந்து வயதுக்குள் ஒரு குழந்தை இறந்து போகுமே ஆனால் மேற் சொன்னது போலவே பாலகர்களுக்கு அன்னம் கொடுத்தல் வேண்டும். இவ்விதம் இல்லாமல் பிறந்த ஒரு மாதத்திற்குள் பிறந்த குழந்தை இறந்தால் அந்தந்த வர்ணத்திற்கு உரியபடி செய்து தீர்த்தமும் பாலும் பாயாசமும் முதலிய உணவுப் பொருட்களை திரவ வடிவில் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். உலகில் பிறந்தவன் இறப்பதும் இறந்தவன் மீண்டும் பிறப்பதும் திண்ணமாகையால் இறந்த பிறகு மீண்டும் மறுபிறவி எடுக்காமல் மீளா உலகைய முயற்சி செய்ய வேண்டும். அவ்விதம் முயற்சி செய்யாமல் தான தர்மங்களை செய்யாமலும் வாழ்நாட்களை எல்லாம் வீண் நாட்களாக விட்டு மாய்ந்த ஜீவன் பிரம்ம சத்திரிய வைசிய சூத்திரர் என்ற குலங்களில் ஏதேனும் ஒரு குலத்தில் தோன்றினாலும் ஒரு நாளில் ஒருவேளை கூட பசியார உண்ண வழியற்ற தரித்திரனுக்கு புத்திரனாக பிறந்து கூழ் குடிப்பதற்கு வகையில்லாமல் வருந்தி விரைவில் மடிந்து மீண்டும் பிறப்பான். கருடா, ஒருவன் தான் இறந்தால் மறு ஜென்மத்திலாவது உயர்ந்த குலத்தில் பிறக்க வேண்டும், உலகம் முழுவதும் ஆள வேண்டும், சகல சாஸ்திரங்களிலும் நிகரற்ற நிபுணனாக விளங்க வேண்டும் என்று கருதி அதற்குரிய கர்மங்களை செய்வதை விட ஜென்மமே வராமைக்கு உரிய கர்மங்களை செய்வதே மிகவும் நல்லது. தீர்த்த யாத்திரை செய்து புனித நதிகளில் நீராடியவன் மன தூய்மை அடைவான். பொய் சொல்லாமல் கீழ் படிதலுடன் இன்சொல் பேசுபவன் சகல சாஸ்திர சம்பன்னனாவான். ஏராளமான சம்பத்துகள் இருந்தும் தான தர்மம் செய்யாதவன் மறுபிறவியில் தரித்திரனாக பிறப்பான். ஆகையால் மனிதன் தனக்கு உள்ள சம்பத்துக்கு தகுந்தபடி தான தர்மம் செய்ய வேண்டும் என்று திருமால் கூறினார்.